Hey hi hello friends, welcome to காதல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான ஃபீல் குட் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தெல்லாம் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் தான் அன்லக்கி ஃபெலோன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வாழ்க்கையிலலாம் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய ஒரு படம். படத்தோட ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டையாக இருக்கிற மனுஷனை மக்கள் எல்லாருமே அவன் வளர்ச்சியை வச்சு அவனை கிண்டல் பண்ணுறாங்க. அதனாலேயே அவன் அதிகமாக யார் கூடயும் பேசாமல் தனிமையிலே வாழ்கிறான். அவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கும் யாருமே இல்லை. அவன் ஒரு கடையில் வேலை செய்கிறப்ப அவனுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரே ஒரு வயசானவர் தான் இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவன் வாழ போகிற வாழ்க்கையில் அவனுக்கு என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த படத்தோட கதை. அதிகமாக பேசாமல் நம்ம படத்தையே ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி நல்ல மூவியோட அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். படத்தோட ஓப்பனிங்ஸில் நிறைய ட்ரெயின் போகிறதெல்லாம் காமிக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம ஹீரோவான ஃபின் ஒரு பில்டிங் மேலே நின்று சிகரெட் குடிச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்கான். வாட்ச் எடுத்து பார்த்துட்டு வேலைக்கு டைம் ஆனோடனே அவனோட புக்ஸ் எல்லாமே ஒரு பேக்கில் போட்டுக்கிட்டு அவன் வேலை செய்கிற அந்த ஷாப்போட ஓனரே அவன் தான் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறான். அது எந்த மாதிரி கடைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருள், அப்புறம் அதிகமாக அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பொம்மை எல்லாமே விற்கிறாங்க. அங்கே தான் ஃபின் வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஃபின்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கெல்லாம் யாருமே இல்லை. அந்த கடை ஓனர் தான் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. கடைக்குள்ளே போயிட்டவன் ஒரு ரயில் பொம்மை எடுத்து அதுக்கு நெட்டு போல்டு எல்லாமே டைட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அங்கே ஒரு பையன் ரயில் பொம்மை வாங்க வந்திருக்கான். ஃபின் வந்து சில பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்து அடுக்கிட்டு அங்கே போறப்ப அவனை பார்த்து ஹாய் சொல்லிட்டு போறான். ஆனால் அந்த பையன் ஃபின்னையே ஒரு மாதிரி உத்து பார்த்துட்டு அங்கே எதுவுமே வாங்காம போயிடுறான். அதுக்கப்புறம் ஃபின் வந்து கடையில போய் சில பொருள் வாங்குறதுக்காக ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப சில பசங்க அங்க விளையாண்டுருக்கானுங்க. ஃபின்னை பார்த்து, ஏ தம்பி உன்னோட வயசு என்ன, போய் தூங்கு அப்படின்னு அவனை கிண்டல் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம ஃபின் பாட்டுக்கு போறான். கடைக்கு போய் சில திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப அவன் கிட்ட போறவங்களும் பாத்தீங்கன்னா அவனை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே தான் போறாங்க. பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு பில் போறதுக்காக அங்க போய் நிக்கிறான். அப்ப அங்க பில் போடுறவ ஒரு புக்கை படிச்சுக்கிட்டு திரும்பி நின்னுகிட்டு இருக்கா. பக்கத்துல இருக்கிறவன் அவளை கூப்பிட்டு பில் போடணுங்கிறான். எனக்கு இல்ல அவருக்கு அப்படின்னு ஃபின்னை காமிக்கிறான். அவளும் பாத்தீங்கன்னா ஒரு திமிரா, சாரி நீங்க என் கண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொல்றா. ஆனா ஃபின் அதையுமே பெருசா எடுத்துக்காம அவ கேஷா கார்டான்னு கேட்கறதுக்கு கேஷ்ன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவரோட ஓனர் கூட போய் காஃபி ஷாப்ல காஃபி குடிச்சிட்டு ஓனரோட கடையில ஒரு ரயில் படத்தை போட்டுட்டு நிறைய பேர் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபின்னும் பாத்தீங்கன்னா ஒரு ஓரமா நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ஓனர் அந்த ரயில் படத்தை போரா இருக்கு அப்படின்னு ஃபின்னை பார்த்து சொல்லிட்டு கிண்டல் பண்றாரு. அதுக்கப்புறம் ஃபின்னும் அவரோட ஓனரும் மாடிக்கு போயிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேருமே தம்மை போட்டு அங்க போற ரயில்ல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காலையில விடிஞ்சிருது. எப்பவும் போல ஃபின் வந்து அந்த ரயிலுக்கெல்லாம் போல்ட்டு போட்டுட்டு இருக்கான். அப்ப அவனோட ஓனர் வந்து லஞ்ச் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போறாரு. வெளியே ஏதோ சத்தம் கேக்குது. இவன் என்னன்னு போய் பாக்குறான். அவனோட ஓனர் கீழே விழுந்து கிடக்குறாரு. அப்புறம் அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு லாயர் இந்த ஃபின்னை கூப்பிட்டு, பாவம் ஒரு நல்ல மனுஷன் இறந்துட்டாரு, உனக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்தையும் எழுதி வச்சிருக்காருன்னு ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுக்குறான். அப்ப இப்ப இருக்கிற அவரோட கடை அப்படின்னு ஃபின் கேக்குறான். அந்த கடையை வித்துட்டு தான் 2 வாரத்துக்கு முன்னாடியே இந்த இடத்தையும் வாங்கினாரு, அது உன் பேர்லையும் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு பத்திரம் எல்லாத்தையுமே எடுக்கிறான். அது எல்லாத்தையுமே ஃபின் வாங்கிட்டு கையில ஒரு சூட்கேஸோட வெளியே நடக்க ஆரம்பிச்சிடறான். பையனை பாத்தீங்கன்னா அவர் வாங்கி வச்சிருக்க அந்த இடம் இருக்கிற ஊருக்கு நடந்தே போறான். ரயில் போற ட்ராக்லயே நடந்து போயிட்டு அப்படியே ரயில் போறது எல்லாமே பக்கத்துல நின்று பாத்துக்கிட்டு எப்படியோ நடந்தே பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கும் போயிடுறான். அந்த இடம் பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு பக்கத்துலயே இருக்கு. அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருது. ஓப்பன் பண்ணி உள்ள போறான். உள்ள சில திங்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சிருக்கு. பேக்கை சைடில் போட்டு கோட்டையும் கழட்டிட்டு தண்ணி எல்லாம் வருதான்னு செக் பண்றான். தண்ணியும் வரல. லைட்டும் பாத்தீங்கன்னா எதுவுமே எரியல. ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே நைட் ஆயிருது. பாவம் பையன் சிகரெட்டு குடிச்சிட்டு வெளியே இருட்டையே பார்த்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். காலையில விடிஞ்சிருது. சோஃபால நல்லா கொரட்டி விட்டு தூங்கிட்டு இருக்கான். அப்ப வெளியே சில சத்தம் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. பையன் எந்திரிச்சு வெளியே வந்து பாக்குறான். அங்க பாத்தீங்கன்னா இந்த சாண்ட்விச், பர்கர், காஃபி விற்கிற ஒரு வேன் நின்றுட்டு இருக்கு. அப்புறம் அங்க போய் அப்புறம் அங்க இருக்கிற ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு காஃபி வேணும்னு கேக்குறான். அவன் பேர் பாத்தீங்கன்னா ஜாய். அவனோட கேரக்டர் இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிக்கும் கைஸ். ஜாய் கேக்குறான், நான் உங்களை பார்த்ததே இல்லை, நீங்க இங்க புதுசா வந்திருக்கீங்களா அப்படின்னு. ஆமான்னு அவனும் சொல்றான். எந்த ஊர்னு ஜாய் கேக்குறான். ரெண்டு பேருமே அப்புறம் ஒரே ஊருக்காரனா தான் இருக்கானுங்க. அவன் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபின் வந்து அதிகமா பேசாம எனக்கு டக்குன்னு காஃபி போட்டு தரியா அப்படிங்கிறான். அவனும் சாரி நான் மறந்துட்டேன் அப்படின்ட்டு காஃபி போறதுக்கு போறான். அப்ப ஃபின் வந்து இங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எங்க இருக்குன்னு கேக்குறான். அவனும் இங்க லெஃப்ட் போய் ரைட் எடுத்தீங்கன்னா இருக்குன்னு அந்த வழி சொல்றான். காஃபியை வாங்கிட்டு போறப்ப ஜாய் வந்து அவனோட பேர் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அவனோட வீட்டு கிட்ட போயிட்டு போஸ்ட் பாக்ஸ் ஒன்று கீழ இருக்கு. அதை எடுத்து அவனோட சைஸ்க்கு வைக்கலான்னு பாக்குறான். அதை ஜாய் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சொல்றான். வீட்டுக்கு சில திங்ஸ் வாங்கலான்னு ஃபின் வந்து நடந்து போயிட்டு இருக்கா. அப்பதான் ஒலிவியான்னு ஒருத்தியை காமிக்கிறாங்க. கார்ல ஒரு பொருள் எடுத்துட்டு காரை பாத்தீங்கன்னா இடிக்கிற மாதிரியே வளைச்சுக்கிட்டு ஓட்டிட்டு வரா. ஃபின் அதை பார்த்து பயந்துட்டு பக்கத்துல இருக்கிற செடிக்குள்ளேயே ஓடி போய் குதிச்சிடறான். காரை நிறுத்திட்டு உடனே ஓடி போய் அசையாதீங்க ஏதோ நான் வரேன் வரேன்ட்டு சாரி சொல்லிக்கிட்டே அவனை தூக்கிடுறான். அவன் எனக்கு ஒண்ணும் இல்லைன்ட்டு அவனே எந்திரிச்சிடறான். எந்திரிச்சிட்டு அவன் வந்து நான் வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டா அப்படிங்கிறா. இல்ல வேணாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு ஃபின் அங்கிருந்து போயிடுறான். அப்புறம் ஒரு ஸ்டோருக்கு போயிட்டு பொருள் எல்லாம் வாங்குறதுக்காக உள்ள போறான். அங்க இருக்கிற ஒரு கிழவி தண்ணி கேன் ஒண்ணு எடுக்கிறப்ப அந்த கிழவி இங்க பார் சின்ன பையன்னு சொல்லி அவனை ஒரு போட்டோ எடுத்துக்கிறான். அவனும் லைட்டா சிரிச்ச மாதிரி நின்னுட்டு அங்கிருந்து போயிடுறான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இங்க ஒலிவியாவை காட்டுறாங்க. இவன் எங்க வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த பர்கர் காஃபி வித்துட்டு இருப்பான்ல ஜாய் கடைக்கு தான். ஜாய் சொல்றான், ஹே ஒலிவியா, அந்த வீட்டுக்கு புதுசா இன்ட்ரெஸ்டான ஒரு பையன் வந்திருக்கான், அதுவும் பாத்தீங்கன்னா அவன் சின்னதா இருக்கான் அப்படிங்கிறான். அப்பதான் இவளுக்கே தெரியுது, ஐயோ அதை நம்ம இடிக்க போனோமே அந்த ஆளு தானா அது அப்படின்னு. ஸ்டோர்ல பொருள் எல்லாம் வாங்கிட்டு ஃபின் நடந்து வந்துகிட்டு இருக்கான். திரும்பவும் ஒலிவியா கார்ல எடுத்து அவ்வளவு வந்துகிட்டு இருக்கா. ஃபின் அந்த காரை பார்த்தோன்னே பயந்துக்கிறான். அந்த அம்மா குடிச்சிட்டு வந்த காஃபியை கால்லயே ஊத்திக்குது. திரும்பவும் வழட்டிக்கிட்டே வருது. அதை பார்த்துட்டு ஃபின் பக்கத்துல இருக்கிற புல்லுலயே ஓடி போய் குதிச்சிடறான். ஒலிவியா கார் நிறுத்திட்டு இறங்கி வந்து என்ன மன்னிச்சிருங்க சாரி சாரின்னு கேக்குறான். ஃபின் வந்து அமைதியா இருங்க எனக்கு ஒன்னும் ஆகல அப்படின்ட்டு அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு போறப்ப ஒலிவியா சொல்றா, மன்னிச்சிருங்க சூடா இருக்கிற காஃபியை கால்லயே ஊத்திக்கிட்டா தான் உழட்டிட்டு வந்துட்டேன். அங்க காஃபி வித்துக்கிட்டு இருந்தவன் சொன்னா, நீங்க அங்கதான் குடியிருக்கிறீங்களாமா, நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாச்சும் கூட்டிட்டு போயிட்டா உங்களுக்கு ஒன்னும் ஆகலையேன்னு கேக்குறான். எனக்கு ஒன்னும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ட்டு ஃபின் அங்கிருந்து வந்துடுறான். ஃபின் இங்க வீட்டுக்கு நடந்து வந்துகிட்டு இருப்ப ஜாய் அவனை பார்த்துட்டு, ஏ ஃபின் வா நம்ம எங்கேயாச்சும் வெளியே போலாமா, பியர் கீது சாப்பிடலாமா அப்படின்னு கூப்பிடுறான். இப்ப வேணா நான் அப்புறமேட்டு குடிக்கிறேன் அப்படின்னு ஃபின் சொல்றான். சரிவா நம்ம வெளியே கீது போயிட்டு வரலாமா அப்படிங்கிறான். இல்ல நான் தனியா நடந்து போறதான் எனக்கு பிடிக்குங்கிறான். அப்ப வா ரெண்டு பேருமே சேர்ந்து தனியா நடந்து போலாம் அப்படின்னு ஜாய் சொல்றான். ஓகே போலாம், ஆனா இப்ப வேணாம் அப்படின்ட்டு ஃபின் கதவை சத்திடுறான். சரி ஓகே அடுத்த தடவை என்னையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு ஃபின் சொல்றான். அதுக்கப்புறம் அவனோட பேக் எடுத்து மாட்டிட்டு வீட்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பழைய ரயில் பெட்டி இருக்கு. அதுக்குள்ள போயிட்டு அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பையன் தனியா ரயில் ட்ராக் மேல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப பின்னாடி ஒரு பாப்பா அவன் கூடயே நடந்து வந்துகிட்டு இருக்கு. இவன் அப்படியே சைட்ல அந்த பாப்பாவை பார்த்துட்டு அப்படியே நடந்து போறான். அந்த பாப்பா விடாம இவன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு.
அப்புறம் அப்படியே நின்று திரும்பி சிரிச்சுக்கிட்டே அந்த பாப்பாவை பார்த்து ஹாய்ங்கிறான். அந்த பாப்பா குடு குடுன்னு அங்கிருந்து ஓடி போயிருது. அப்புறம் அப்படியே நைட் ஆயிடுது. ஏதோ ஒரு மேப்பை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப யாரோ வீட்டு கதவை தட்டுறாங்க. எந்திரிச்சு போய் கதவை திறக்கிறான். யாருன்னு பார்த்தா ஒலிவியா. கார்லாம் நான் எடுத்துட்டு வரல, பயப்படாதீங்க, உங்ககிட்ட சாரி கேட்டு ஒயின் வாங்கிட்டு வந்திருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாமா, நான் உள்ள வரட்டா அப்படிங்கிறா. ஃபின் வந்து தயங்கிட்டு உள்ள கூப்பிட்டு வெளியே யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு கதவை மூடுறான். குடிக்கிறதுக்கு கிளாஸ் இல்லாமல் ரெண்டு பேரும் டீ கப்லேயே சரக்குத்தி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோனிக்கு ஃபோன் அடிக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோனியோட எக்ஸ் ஹஸ்பண்ட். உங்ககிட்ட ஃபோன் இருக்கான்னு ஃபின்னை பார்த்து கேட்குறா. ஃபின்னெல்லாம் என்கிட்ட ஃபோன் எல்லாம் இல்லை, நான் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறான். பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவளுக்கு போதையும் ஏறிடுது. பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் போய் இது நல்லா இருக்குன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கா. அது அவன் மேலேயே விழுந்துருது. இவ கீழே விழுந்துடுறா. ஃபின் போய் அந்த பாக்ஸையும் எடுத்து வைக்கிறா. இவ பக்கத்தில் இருக்கிற சோஃபால உட்காந்துக்கிறான். அவங்க இருக்கிற புக் எல்லாமே எடுத்துட்டு அதை மேலே வச்சுட்டு இந்த இடம் எங்கள் ஓனர் தான் கொடுத்தாரு, அவர் இறந்துட்டாருன்னு சொல்றான். அப்புறம் தான் அவளும் சொல்றான், என்னோட பையனும் இறந்துட்டான், எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னு அவ சொல்லிக்கிட்டு அப்படியே தூங்கிடுறா. காலையில எந்திரிச்சு பார்த்தா சோஃபால இவளை படுக்க வச்சு பெட்ஷீட் எல்லாம் போத்தி விட்டுருக்கான். அவனும் பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கான். இவ எந்திரிச்சோடனே அவங்ககிட்ட ஒரு வாரத்துக்கு கூட சொல்லாம இவ பாட்டுக்கு வெளியே வரா. அதை ஜாயும் பாத்துறான். அதுக்கப்புறம் ஃபின் லைப்ரரி போய் ஒரு புக் எடுத்துட்டு அதை அப்படியே படிச்சுக்கிட்டே நடந்து போறான். அந்த லைப்ரரியில வேலை செய்யறவ அவனை பார்த்து பயந்துட்டு புக் எல்லாத்தையும் கீழே போட்டுறான். அப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்னு அவ கேட்கறப்பதான் எனக்கு இந்த புக்கை நான் இப்போ எடுத்துட்டு போகணுங்கிறா. உங்ககிட்ட லைப்ரரி கார்டு இருந்தா கொடுங்கிறா. ஆனா அவங்ககிட்ட லைப்ரரி கார்டு இல்லை. நீங்க இந்த ஊருக்கு புதுசா அப்படின்னு கேட்கறா. ஆமாங்கிறான். அப்பனா நீங்க லைப்ரரி கார்டுக்கு எழுதி போடணும், அது வந்தோடனே தான் நீங்க எடுக்க முடியுங்கிறா. அப்ப கரெக்டா அங்க ஒலிவியா வந்து அவருக்கு புக்கை கொடுத்துருங்க, நான் லைப்ரரி கார்டு தரேங்கிறா. ஆனா நம்ம ஆளு நோ thanks, எனக்கு வேணாம், நான் லைப்ரரி கார்டு வந்தோடனே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அங்கிருந்து போயிடுறாரு. ஃபின் வந்து வீட்டுக்கு போய் பார்த்தா வாசல்ல அந்த புக்கு இருக்கு. ஜாய் அங்கிருந்து ஒலிவியா தான் வச்சுட்டு போனாங்க. கலக்கு கலக்குன்னு கை காமிச்சு சிரிச்சுட்டு வா பீர் குடிக்கிறியா அப்படிங்கிறா. ஆனா வேணான்ட்டு ஃபின் உள்ள போயிடுறான். ஃபின் வந்து வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பழைய ட்ரெயினுக்கு போய் கீழே குமிஞ்சு எதையோ ஒன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த பாப்பா வந்து ஹலோ நீ எத்தனாவது படிக்கிறேன்னு கேக்குது. நான் ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டேங்கிறான். அப்புறம் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறாங்க. அந்த பாப்பா உடனே பாயிண்ட் அங்கிருந்து மறுபடியும் ஓடி போயிருது. ஜாய் வந்து ஃபின்னோட வீட்டை தட்டி அவனை கூப்பிட்டு இருக்கிறப்ப அவனோட கடைக்கு ஆள் வந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் காஃபி கொடுத்துட்டு இவன் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஃபின் வெளியே வந்து வீட்டை பூட்டிட்டு ரயில்வே ட்ராக் நேரா நடந்து போறான். அவனை பார்த்து இந்த ரெண்டு கஸ்டமரா வந்தவனுங்க கிண்டல் பண்றானுங்க. பக்கத்துல இருந்து ஜாயும் ஃபின் ஃபின்னு கத்துறான். ஆனா ஃபின் வந்து அதை காதுலயே வாங்கிக்காம அவன் பாட்டுக்கு நடந்து போறான். பக்கத்துல இருக்கிற இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜாய் வந்து ரெண்டு பேரும் உங்க வாயை மூடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு இவன் கோவத்துல சொல்றான். அவனுக்கு ரெண்டு பேரும் பயந்துட்டு காசு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறானுங்க. ஃபின் வந்து தனியா ஒரு பெஞ்சில் உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒலிவியா கார்ல பக்கத்துல போறா. அவனை பார்த்துட்டு ஜாயோட கடைக்கு காஃபி குடிக்கலான்ட்டு போறா. அப்ப அங்க ஃபின் உட்கார்ந்துருக்கிறதையும் அவன்கிட்ட சொல்றா. ஜாய் வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா அப்படின்ட்டு கார்ல கூட்டிட்டு போய் ஃபின் இருக்கிற இடத்துல டிராப் பண்ண சொல்றா. அப்புறம் அவளும் டிராப் பண்றா. அவ டிராப் பண்ணிட்டு போனோடனே ஜாய் போய் அவன் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். உட்காந்துட்டு இப்பதான் ஒலிவியா உன்னை கேட்டு போறான் அப்படிங்கிறான். எதுக்காக இங்க தனியா உட்காந்துருக்க அப்படின்னு கேக்குறான். நான் ட்ரெயினை பாக்குறதுக்காக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அவன் பக்கத்துல இருக்கிற டைரி எடுத்து பார்த்துட்டு இது என்னன்னு கேக்குறான். அது ட்ரெயினை பத்தின டைரி. சரி அடுத்த ட்ரெயின் எப்போ வருங்கிறான். உடனே ஃபின் வந்து வாட்ச் எடுத்து பார்த்துட்டு இன்னும் வர்றதுக்கு 24 நிமிஷம் இருக்குங்கிறான். அவ்வளோ நேரம் ஆகுமா, அப்பனா செம்ம போர் அடிக்குமே அப்படின்ட்டு ஒரு தம்மெல்லாம் எடுத்து பத்த வைக்கிறான். அப்புறம் சர்ட்டெல்லாம் கழட்டிட்டு அந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி நின்னுட்டு இருக்கான். அந்த ட்ரெயினும் வருது. அது பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பெட்டி தான் போகுது.
இதுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியா அப்படின்னு கேட்கறான். ஃபின் வந்து பேக் எடுத்து மாட்டிட்டு அங்கிருந்து நடந்து வரான். அவன் பின்னாடியே ஜாயும் வந்துகிட்டு இருக்கான். எனக்கு பசிக்குது சாப்பிடலாமா அப்படிங்கிறான். இல்ல வேணாம் எனக்கு பசிக்கல அப்படின்னு இவன் சொல்றான். அங்க ஒலிவியாவும் பாக்குறாங்க. ஜாய் வந்து ஒலிவியாவை கூப்பிட்டு, ஹே நீ ஃப்ரீயா இருக்கியா, வா நம்ம 3 பேரும் சாப்பிடலாம், நாங்க டின்னர் பண்ண போறோம், என் வேன் கிட்டே உனக்கு நான் சமைச்சு தரேங்கிறான். அப்புறம் அவனோட ட்ரக்கு கிட்ட போயிட்டு இவங்க 2 பேருமே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்காக இவன் சமைச்சுக்கிட்டு இருக்கான். சமைச்சு முடிச்சுட்டு எல்லாத்தோட பிளேட்லயுமே கைபீசெல்லாம் வச்சுக்கிட்டு உங்க கையை கொடுங்க அப்படிங்கிறான். எதுக்குன்னு கேக்குறாங்க. அவங்களும் தயங்கிட்டு இவங்ககிட்ட கையை கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க 2 பேருமே கையும் கோத்துக்கிறாங்க. இவன் ஜீசஸ் கிட்ட இந்த சாப்பாடு கொடுத்ததுக்காக நன்றின்னு அவர்கிட்ட ப்ரே பண்ணிட்டு எல்லாத்தோட தட்டுலயுமே இன்னும் நிறைய சாப்பாடெல்லாம் வைக்கிறான். அப்படி சாப்பாடு வைக்கிறப்ப ஜாய் வந்து நீ படம் பார்ப்பே அப்படின்னு ஃபின் கிட்ட கேட்கறான். ஃபின்னும் நான் ஒரு படம் பார்ப்பேன் அப்படிங்கிறான். அப்ப பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஜாய்க்கு வேற ஃபோன் வருது. அது யாருன்னு பார்த்தா அவங்க அப்பா வேற அர்ஜென்ட்டா வர சொல்றாரு. அவன் அப்படியே பாதி சாப்பாடுலயே விட்டுட்டு நீங்க 2 பேரும் சாப்பிடுங்க கைஸ், எங்க அப்பா வேற ஏதோ அர்ஜென்ட்டா என்ன வர சொல்றாரு அப்படின்னு அவன் ட்ரக் எடுத்துட்டு கிளம்பிடுறான். அப்புறம் ஒலிவியாவும் ஃபின்னும் சாப்பிட்றாங்க. அந்த சாப்பாடும் பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கு. 2 பேரும் சொல்லிக்கிட்டே சாப்பிட்றாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஃபின்னும் ஜாயும் 2 பேரும் சேர்ந்து அந்த ட்ரக்ல நடந்து போறாங்க. அப்புறம் அந்த பெஞ்சில் ஃபின் உட்காந்துருக்கிறான். ஜாய் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கல்லா தூக்கி தண்ணியில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அடுத்து எந்த பக்கம் எரியணும்னு ஃபின்னை கேட்கறான். ஃபின் அந்த சைடு கை காமிக்கிறான். அந்த சைடு பாத்தீங்கன்னா கல் எடுத்து எரிஞ்சு விளாண்டுருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஃபின்னும் ஜாயும் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிற அந்த ட்ரெயின்ல அந்த பாப்பா இருந்துகிட்டு உங்க வீட்டுக்கு ஒரு லேடி வந்து கேமரா வச்சுட்டு போயிருக்காங்க அப்படிங்குது. இவங்க 2 பேரும் போய் பாக்குறாங்க. அது வேற யாரும் இல்ல, ஒலிவியா தான். ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு கேமராவும் வச்சுட்டு போயிருக்கா. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரெயினை வீடியோ எடுத்து நைட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கா. ஜாயை பாத்தீங்கன்னா அந்த கேமரா ஆன் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கான். பக்கத்துல இருக்க இந்த பாப்பா நானும் பாக்கட்டா அப்படின்னு கேக்குது. நான் தரமாட்டேன் அப்படிங்கிறான். ஜாய் வந்து அவனோட ட்ரக்கை நிறுத்திட்டு டேபிள் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். ஃபின்னும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறான். அப்போ ஜாய் சொல்கிறான், ஹே உனக்கு ஒன்று தெரியுமா, நானும் புக் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், எங்கிட்டயும் ஒரு புக் இருக்குது அப்படின்னு எடுத்து காமிக்கிறான். இப்போ புக்கு படிக்கலாமா அப்படின்ட்டு 2 பேருமே உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜாய்னால ரொம்ப நேரம் உட்காந்து படிக்க முடியல. எப்போ ப்ரோ படிச்சு முடிப்ப அப்படின்னு கேட்குறான். வாட்ச் எடுத்து பார்த்துட்டு இன்னும் 2 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறான். ஐயோ நான் படிக்க சொல்லி தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு ஒலிவியாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறான். உடனே ஃபின் வந்து அவனை பார்க்குறான். நீ புக்கை படி ப்ரோ அப்படின்ட்டு இவன் ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ட்ராக்ல இவங்க 3 பேருமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 3 பேருமே நடந்து போய் ஒரு ரயில்வே பாலத்தில் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கிறது எல்லாமே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க 2 பேருக்குமே ஏதோ ஒன்று ஃபின் எடுத்து இருந்தாங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு நீட்டுறான். ஜாய் வந்து அதை வாங்கிக்கிறான். ஆனால் ஒலிவியா வந்து வேணான்றா. ஜாய் வந்து அதை சாப்பிட்டு டேஸ்டா இருக்கே அப்படின்னு சொன்னோடனே ஒலிவியா எனக்கும் கிடைக்குமே அப்படின்னு அவளும் ஒன்று வாங்கிக்கிறா. ஆனால் அவளால் கடிக்க முடியாம அதை கடிக்கிறா. அதுக்கப்புறமா கேமராவை தூக்கிட்டு இந்த ஜாய் வந்து அவனோட ட்ரக் எடுத்துட்டு ஃபின்னை உள்ள உட்கார வச்சுக்கிட்டு இந்த வீடியோ எடு அப்படின்னு ஒரு ட்ரெயினுக்கு பின்னாடியே ஓட்டிட்டு போறான். ஃபின் வந்து வீடியோ ஆன் பண்ணி அப்படியே வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்பதான் பாத்தீங்கன்னா இந்த ஃபின்னு சிரிக்கவே ஆரம்பிக்கிறான். 2 பேருமே ஜாலியாக அதை வீடியோ எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் ஜாய் வந்து ஒலிவியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்களாம் வீடியோ எடுத்திருக்கோம், இன்னைக்கு நைட் உங்க வீட்டில் சாப்பிட்டு அதை பார்க்கலாமா அப்படின்னு சொல்றான். அவளும் சரின்ட்டு குளிச்சுட்டு மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபின்னு கோட் சூட் எல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டு இருக்கான். அவனுக்கு 2 பேருமே வீட்டுக்கு வந்துடுறானுங்க. இவன் ஒரு டவல் எடுத்து கட்டிட்டு அப்படியே கீழே போய் அவங்கள உள்ள வர சொல்றான். என்ன நீங்க சீக்கிரமாவே வந்துட்டீங்க அப்படின்னு கேக்குறா.
ஃபின் வந்து இல்லையே நாங்கள் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு வாட்சை பார்த்துட்டு சொல்கிறான். சரி ஓகே, ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பியர் இருக்குது, குடிச்சிட்டு இருங்க, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்ட்டு அவ போயிடுறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே அவ உறைஞ்ச டிராயிங் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நைட்டு நேரம் 3 பேருமே சரக்கு அடிச்சுட்டு அப்படியே நல்லா சாப்பிட்டு இருக்காங்க. ஜாய் வந்து பியர் பாட்டில் எடுத்துட்டு வர்றப்ப ஒரு நோட்டில் உனக்கு ஹாப்பியாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணுன்னு அவனோட நம்பர் ஒரு நோட்டில் எழுதி வைக்கிறான். ஜாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிச்சுட்டு எந்திரிச்சு டான்ஸே ஆட ஆரம்பிச்சிட்டான். அவங்க ரெண்டு பேருமே அவனை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. அப்புறம் 3 பேருமே அந்த ட்ரெயினை வீடியோ எடுத்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜாய் வந்து ஃபின் கிட்ட ஒரு பஃப் கொடுக்குறான். ஃபின்னும் பார்த்தீங்கன்னா அந்த சிகரெட்டை அவங்ககிட்ட கொடுக்குறான். அப்புறம் 3 பேருமே நல்லா க்ளோஸாக ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. போதையில பார்த்தீங்கன்னா ஜாய் வந்து அப்படியே மட்டை ஆயிடுறான். ஃபின் வந்து சரி நான் வீட்டுக்கே போறேங்கிறான். ஆனால் ஒலிவியா வந்து இல்லை ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நீ இங்கேயே தூங்குன்னு அவனை இருக்க வச்சிடறா. ஃபின்னுக்குன்னு தனியாக ஒரு ரூமு கொடுத்துட்றா. அப்போ டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா ஒலிவியாவோட பையன் ஃபோட்டோ இருக்கு. ரெண்டு பேரும் அவனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே லைட்டாக ரொமான்ஸும் உண்டாகுது. ஒலிவியா வந்து ஃபின்னுக்கு கிஸ் கொடுத்துட்டு குட் நைன்ட்டு அங்கேருந்து போயிடுறா. காலையில விடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒலிவியாவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் இங்கே வந்துடுறான். ஒலிவியா கீழே வந்து பார்த்துட்டு நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு கேட்கறான். நான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் தனியாக பேசணுங்கிறான். அப்புறம் ஃபின்னையும் ஜாயும் காய்ஸ் கொஞ்ச நேரம் தனியாக விட்றீங்களா, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உடனே இவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுறானுங்க. ஃபின் வந்து அவனோட வீட்டில் இருக்கிறப்ப அந்த பொண்ணு வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்கள் வந்து ட்ரெயினை பற்றி பேசணும் அப்படின்னு கூப்பிடுது. ஆனால் இவனா பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பசங்க ஏதாச்சும் சொல்லிடுவாங்கன்னு அவங்களுக்கு பயந்துட்டு வரமாட்டேங்கிறான். அந்த பாப்பா நான் உங்களை பற்றி ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து பேசணும் அப்படின்னு கூப்பிடுது. ஆனால் அவன் வரவே மாட்டேன்னு தலையாட்டுறான். அந்த பாப்பா உடனே கோச்சிட்டு அங்கிருந்து ஓடிடுது. அதுக்கப்புறமா ஜாய் அங்கே வந்துடுறான். ரெண்டு பேருமே சேரை போட்டு புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுறானுங்க. ஒலிவியாக்கு நிறைய தடவை ஃபோன் அடிச்செல்லாம் பாக்குறானுங்க. ஒலிவியா ஆனால் எடுக்கவே மாட்டேங்கிறா. ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு ஜாய் வந்து புலம்பிக்கிட்டே இருக்கான். எக்ஸ் ஹஸ்பண்ட் ஒரு வேளை அவளை அடிச்சிருப்பாள் அப்படின்னு அவனை நல்லா திட்டி தீக்கிறான். காலையில பாத்தீங்கன்னா ஃபின்னோட வீட்டு போஸ்ட் பாக்ஸ்ல அவனுக்கு புக் லைப்ரரி கார்டும் வந்துருது. அந்த லெட்டர் எடுத்துட்டு போயிட்டு லைப்ரரியில இருக்கிறவகிட்ட கொடுத்துட்டு அந்த கார்டை வாங்கி அவனோட டீட்டெயில்லாம் எழுதிக்கிட்டு இருக்கா. அப்ப அவளை பாத்தீங்கன்னா ஃபின்னை உத்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு உன்னோட கண்ணம் ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிறா. பையனும் பாத்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட்டுட்டு நன்றி அப்படின்ட்டு இதை வந்து ஜாய் கிட்ட சொல்லிக்கிட்டு ரயில்வே ட்ராக்ல நடந்து போயிட்டு இருக்கான். ஜாய் வந்து அதப்புறம் உன்னை பார்த்து அவ சொன்னா அப்படின்னு அவன் கிண்டல் பண்ணிக்கிட்டே வரான். ரெண்டு பேருமே ஒரு பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ ஒலிவியா ஒரு கார்ல இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கண்டுக்காத மாதிரி சல்லுன்னு போயிடுறா. ஜாய் வந்து கத்தி கூப்பிடுறா. அவ அப்படியே நிறுத்தாமலே அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் ஜாய்க்கு ஃபோன் வருது. ஜாயோட இன்னொரு ஃப்ரெண்டு இன்னைக்கு நம்ம பாருக்கு போலாம் அப்படின்னு கூப்பிடுறான். இவனை பாத்தீங்கன்னா ஃபின்னை பார்த்து நீ எங்க கூட பாருக்கு வரியா, நாங்க போக போறோங்கிறான். ஃபின்னும் பாத்தீங்கன்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்றான். ஃபின் வந்து ஸ்டோர்ல சில திங்ஸ் எல்லாம் வாங்க போறான். அப்ப அங்க இருக்கிற அந்த கிழவிக்கு ஒலிவியா ஃபோன் பண்ணி அந்த கிழவி கிட்ட சில ஆர்டர் எல்லாமே டெலிவரி பண்ணுங்க அப்படிங்கிறா. அதை வந்து ஃபின் கேட்டு ஒலிவியா வந்து என்னோட ஃப்ரெண்டு தான், நான் போய் கொடுத்துட்றேன், அது எங்கிட்ட கொடுங்க அப்படிங்கிறான். நீ காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னு அந்த கிழவி சொல்லுது. சரி ஓகேன்னு அவன் காசு கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு போறான். அவன் அந்த பொருள் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு ஒலிவியா வீட்டில் அவளை கூப்பிட்டு கொடுக்குறான். ஆனா அவளை பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வெறுப்புல அவன் சொல்றதெல்லாம் கேட்காம எவ்வளோ ஆச்சுன்னு அவனை ஒரு டெலிவரி பாய் மாதிரி காசை கொடுத்துட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி டோரை சாத்திடுறா. அதுக்கப்புறமா பையன் பார்ல போய் ஜாய்க்காக வெயிட் பண்ணிருக்கான். அப்ப இந்த லைப்ரரி பொண்ணு அங்க வருது. ரெண்டு பேருமே பேசி கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொல்லுது, நானும் என் பாய் ஃப்ரெண்டுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன், நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படிங்கிறா. ரொம்ப நேரம் ரெண்டு பேருமே பார்லயே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த சைடு ஜாயும் வரல, அந்த சைடு அவளோட பாய் ஃப்ரெண்டும் வரல. ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இவ கரெக்டா கார் ஏற போறப்ப அவன் பாய் ஃப்ரெண்டு அப்பா வந்து என்ன நீ நான் சொல்றதே கேட்க மாட்டேன்னு அவளை அடிக்க போயிடுறான். அப்ப நம்மாளு இங்க பாரு கோவப்படாத, லேடிஸ் அடிக்கிறது தப்புன்னு அவனை தடுக்கிறாரு. இது என்ன உன்னோட பிசினஸா அப்படின்னு சொல்லி அவரை கார்லயே தள்ளி விட்டுறான். அந்த பொண்ணு வந்து ஃபின் நீ இங்க இருக்காத, நீ போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஃபின்னை தாட்டி விடுறா. ஃபின்னு வந்து கையிலேயே அடி வாங்கிட்டு கையை ரெண்டு சுத்து சுத்திட்டு மறுபடியும் சோகமா நடக்க ஆரம்பிச்சிடறான். வீட்டுக்கு போயிட்டு அவன் மேல இருக்கிற கோவத்துல கதவை பாத்தீங்கன்னா இழுத்து சாத்திட்டு ஜன்னல் கிட்ட நின்று அந்த ட்ரெயினையே பாத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் காலையில விடிஞ்சிருது. பக்கத்துல இருக்கிற அந்த ஓடாத ட்ரெயினுக்குள்ள போயிட்டு அங்க இருக்கிற சீட்டு எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப ஜாய் அங்க வந்து சாரி ப்ரோ, நேத்து என்னால வர முடியல, எங்க அப்பா வேற என்ன புடிச்சு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒலிவியாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனியா இல்ல பாத்தியான்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஃபின் வந்து கோவத்துல அவனை பார்த்து எப்ப பார்த்தாலும் என் கூடயே இருக்கியே, என்னை தனியா விட மாட்டியா அப்படின்னு கத்திடுறான். அவனும் பாத்தீங்கன்னா கோவச்சுக்கிட்டு நீ தனியாவே இருந்துக்கோ அப்படின்ட்டு அங்கிருந்து போயிடுறான். ஃபின் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வீட்டை பூட்டிட்டு வெளியே நின்று பாக்குறான். அங்க ஜாயோட கடையும் இல்லை. அப்புறம் அப்படியே அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சாரான். நடந்து போய் அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு ட்ரெயினை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனா அங்கேயுமே உட்கார முடியாம எந்திரிச்சு வந்து இந்த பழைய ட்ரெயின் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்கான். பையன் திரும்பவுமே தனி மரமாயிடுறான். பையன் தனியா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறப்ப கதவை தட்டுறாங்க. இப்ப போய் யாருன்னு பார்த்தா அந்த லைப்ரரி பொண்ணு. நான் உள்ள வரலாமான்னு கேக்குறா. உள்ளவா அப்படின்னு அவளை உள்ள கூப்பிடுறான். ஃபின்னை பார்த்து என்னை மன்னிச்சிருங்க, என் பாய் ஃப்ரெண்டுக்காகவும் எனக்காகவும் நான் மன்னிப்பு கேட்க வந்தேன். அவனுக்கு கோவம் தான் அதிகமா வரும், ஆனா அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி அதை விட அதை நான் எப்போ மறந்துட்டேன் அப்படின்னு ஃபின் சொல்றான். அப்புறம் அப்படியே அவ அவளை பத்தி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஃபின்னும் பாத்தீங்கன்னா இங்க எப்படி வந்தான் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு பேச பேச ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு மட்டும் நான் உங்க வீட்லயே தூங்குறேன் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே அப்புறம் படுத்து தூங்குறாங்க. காலைல விடிஞ்சிருது. அவளும் அவனுக்கு டாட்டா சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. சைட்ல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாய்ஸ் கேக்குது. ஃபின் வந்து அந்த பொண்ணு பக்கத்துல போய் உட்காந்துக்கிட்டு அது யார் உங்க கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு அது கேக்குது. இல்லைன்னு சொல்றான். சரி கடைசியா கேக்குறேன், எங்க ஸ்கூலுக்கு வருவீங்களா மாட்டீங்களா அப்படிங்குது. அவன் பாத்தீங்கன்னா வரேன்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறமா ஒலிவியா இருக்கிற வீட்டுக்கு நிறைய உட்காந்துக்கிட்டு அங்கேயே புக்கு படிக்கிறான், அங்கேயே உட்காந்து சாப்பிட்றா. அவ எப்ப வெளியே வருவான்னு பாத்துக்கிட்டே. ஆனா அவ வரவே இல்லை. இதே மாதிரி அடுத்த நாளும் பாத்தீங்கன்னா தம் அடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு அவ எப்ப வெளியே வருவான்னு பாத்துக்கிட்டு இருக்கான். அவளும் பாத்தீங்கன்னா வெளியே வந்து போன்ல எக்ஸஸ் பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கா அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே. ஃபின் அவகிட்ட போயிட்டு ஒலிவியான்னு கூப்பிடுறான். யாரும் வராதீங்க, நான் இப்ப யாருக்கிட்டையும் பேசுற நிலைமையில இல்லைங்கிறா. ஆனா ஃபின் வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லலாம்னு பாக்குறான். நான் ஒன்னும் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டும் கிடையாது, உன்னோட அம்மாவும் கிடையாது, நீ பாக்குறதுக்கு பொடி பையனாட்டு இருக்க அப்படின்னு கத்திட்டு கதவை சாத்திட்டு உள்ள போயிடுறான். ஃபின் பாத்தீங்கன்னா அங்க அழுதுகிட்டு இங்க பார்ல உட்காந்து தம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். விடாம குடிச்சுக்கிட்டே இருக்கான். போதையில அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறத பார்த்தா இவனை தான் பாக்குற மாதிரி இவனுக்கு தோணுது. அந்த லைப்ரரி பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு இந்த அவனுக்கு போய் பியர் கொடுத்துட்டு வான்னு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட பியர் கொடுத்து அனுப்பிச்சுடுறான். அவனும் வந்து இவங்கிட்ட கொடுக்குறான். பையனுக்கு நல்லா போதை ஏறிட்டு அங்க இருக்கிற டம்ளரை கீழே தள்ளி உடைச்சிட்டு எந்திரிச்சு எல்லாருமே என்ன பாத்துக்கோங்க, ஆமாண்டா நான் பார்க்க குட்டையா தான் இருக்கேன், எல்லாம் பார்த்து சிரிச்சுக்கோங்கடா அப்படின்னு கத்துறான். பேக் எடுத்து மாட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி இந்த ரயில்வே ட்ராக் மேல அப்படியே தள்ளாடிட்டே நடந்து போறான். நடக்க முடியாம அப்படியே தள்ளாடி நடந்து போய் அப்படியே கண்ணெல்லாம் திருகி அப்படியே அந்த ட்ராக் மேலேயே விழுந்துடுறான்.
ட்ரெயின் வர்ற சத்தம் கேட்குது. எந்திரிச்சு பார்க்கறான், ஒரு ட்ரெயின் வந்துகிட்டு இருக்கு. பாவம் பையன் சோகத்துல அந்த ட்ரெயினை பார்த்து சிரிச்சுக்கிட்டே நீயாச்சும் வந்து என்ன கொன்னுடுன்னு அதையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ட்ரெயினோட லைட் இவனோட மூஞ்சிலேயே அடிக்க அப்படியே காலையில விடியுது. ட்ராக்ல எந்திரிச்சு பார்த்தா இவன் சாகல. ஆள் சின்னதா இருக்கிறதுனால அந்த ட்ரெயின் இவனையே தாண்டி போயிருச்சு. அதுவும் இவனோட வீட்டுக்கிட்டேயே தான் கிடக்குறான். இவனோட வாட்ச் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. பையன் அப்படியே எந்திரிச்சு நேரா ஒலிவியா வீட்டுக்கு தான் போறான். அங்க போய் பார்த்தா கிச்சன்ல அவ கீழே விழுந்து கிடக்குறா. என்னன்னு அவன் கிட்டத்துல போய் பார்த்தா அவ சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா. அப்புறம் அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டே என்னோட எக்ஸ் ஹஸ்பண்ட் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வேற குழந்தை பெத்துக்கிறானாமா அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டு அழுகிறா. இவன் அந்த ரயில் பெட்டியில உட்காந்து யோசிச்சுட்டு அவளையும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு ஒலிவியா வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற பொருள் எல்லாமே எடுத்து வச்சு அதையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் ஜாயோட ஃபோன் நம்பர் கிடைக்குது. அவனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கும் வர சொல்லிடுறான். ஜாய் வந்து ஃபின்னோட வீட்டுக்கு போயிட்டு அவனையும் கூட்டிட்டு ரெண்டு பேருமே ஒலிவியா பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்துடுறானுங்க. அதுக்கப்புறமா ஃபின்னும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஸ்கூலுக்கு போறான். அவன் உள்ள போறப்பவே அங்க இருக்கிற பசங்க எல்லாமே சிரிக்கிறாங்க. அந்த பொண்ணு இவனை பார்த்துட்டு ஆல் the பெஸ்ட்டுங்குது. இவனும் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினை பத்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். அவன் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க இருக்கிற ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்ட பையன் உங்களோட ஹைட் என்னன்னு கேக்குறான். ஃபின்னும் பாத்தீங்கன்னா 1.5 சென்டிமீட்டருங்கிறான். அதுக்கு அவன் நான் உங்களோட வளர்த்தியானு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறான். இந்த புள்ள பூச்சிக்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களா? அங்க இருக்கிற கிளாஸ் டீச்சர் உடனே அவனை கூப்பிட்டு நீ வெளியே போன்னு அவனை வெளியே கூட்டிட்டு போயிருது. ஆனா அங்க இருக்கிற மத்த ஸ்டூடெண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவன் சொன்ன அந்த ட்ரெயினை பத்தி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இவங்க 3 பேருமே ஒலிவியா வீட்டுல அந்த ட்ரெயின் படத்தை மறுபடியும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த படத்தையும் முடிச்சிடுறாங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல மூவிலாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். அடுத்து இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான மூவில உங்களை சந்திக்கிறேன். டாடா.